ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொள்ளும் முருங்கைக்கீரையும் சேர்த்து பொரியல் பண்ண போகிறோம். அது வந்து வேக வச்சு தான் பண்ண போகிறோம். அந்த வேக வச்ச தண்ணியில் வந்து நம்ம ரசம் வைக்க போகிறோம். அது வந்து சளி பிடிச்சிருந்தா அந்த ரசம் சாப்பிடும் போது நல்ல ரிசல்ட்டு தெரியும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு வந்து மிளகாய், கொத்தமல்லி, பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் கொஞ்சம் தேங்காய் வச்சு அரைச்சிட்டு ரசத்துக்குள்ளே கலந்துக்கணும். இந்த புளியும் சேர்த்திட்டு அப்புறம் கீரை பொரியல், கீரையும் கொள்ளும் சேர்த்து ஒன்றா கொட்டி தான் நான் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எப்பவும் போல தான் வெங்காயம் மிளகாய் எல்லாம் தாளித்து குருவிட்டு அப்புறம் கீரை அதெல்லாம் கொட்டி அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டிட்டு அதுக்கு இறக்க போகிற நேரத்துக்கு பார்க்கும்போது கொஞ்சம் மிளகாய் தூள் போடுவேன். நான் குழம்பு மிளகாய் பொடி போடுவேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு இறக்கிடுவேன். இப்போ வந்து நான் கீரைக்கு தனியாக உல வச்சுருக்கேன். கொள்ளு வந்து தனியாக குக்கரில் போடணும். இது ரெண்டும் தனித்தனியாக தான் வேக வைக்கணும். ஏன்னா கீரை வந்து மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது இல்லையா? அதனால இதை தண்ணி சுட நல்லா கொதிச்சிருச்சு, சுட வச்சுருந்தேன். இப்போ கீரையை போட்டுடலாம். அதே மாதிரி கொள்ளையும் குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், கீரை போட்டு கொஞ்சம் நேரம் ஆச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு கீரை மேலே கீழே பரட்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். கொள்ளு வந்து குக்கரில் போட்டாச்சு. அதுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இது கீரை நல்லா வேகட்டும். அப்பப்போ அடிக்கடியும் கிண்ட வேணாம், கொஞ்சம் நேரம் ஒரு மூணு டைம் கீரை ஃபுல்லாக வெந்து முடிகிற வரைக்கும் ஒரு மூணு டைம் கிண்டினா கிண்டி விட்டால் போதும். நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு குட்டி மிக்சி ஜாரில் மிளகாய், கொத்தமல்லி, பூண்டு, சீரகம், மிளகு, கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது கூட இன்னும் கொஞ்சம் தேங்காய், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இவ்வளோ தேங்காய் போதும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம் ரசத்துக்கு. இது புளி தனியாக ஊற வச்சுருக்கேன், தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். கீரையும் கொள்ளும் வேகட்டும். அந்த தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி அதில் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டு சூப்பரான ரசம் ரெடி. வாங்க போகலாம். இப்போ பாருங்க, கீரை நல்லா வெந்துருச்சு. நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சிருக்கேன். இருந்தாலும் இதில் தண்ணி இருக்கும். அதை ட்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அகலமான டிஃபன் பாக்ஸோ ஏதோ ஒரு பாத்திரமா வச்சுட்டு இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். ஏன்னா இதில் தண்ணி இருந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த கீரையோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். பசங்க சாப்பிட மாட்டாங்க. கீரை நான் கொஞ்சம் முருங்கைக்கீரைனா கொஞ்சம் சேர்த்து தான் நிறைய தான் செய்வேன். இந்த மாதிரி இப்படி சாய்ச்சி கொடுத்து இப்படி அழுத்தம் கொடுத்தோம்னா இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும்.
இப்போ வந்து கீரை தாளிச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். இதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் நிறையவே போடுறேன், குட்டி ஸ்பூனுன்றதுனால. கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் பக்கம் சீரகம், ஒரு முக்கால் ஸ்பூன் கடுகு. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சிருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போதும். வெங்காயம் வதங்கினது கீரை போட்டுக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கலாம். கொஞ்சம் லேட்டாகும், சிம்மில் வச்சு இதெல்லாம் செய்யுங்க. இப்போ பாருங்க, கீரை ஃபில்ட்ரு பண்ண தண்ணி இவ்வளோ இருக்கு. இதுலேயே நம்ம கொள்ளு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொள்ளு வந்து நல்லா வெந்துக்குச்சு. இதுலேயும் இவ்வளோதான் தண்ணி இருக்கு, இது ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, கீரை நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொள்ளு வேக வச்சு வச்சுருக்கேன். இது இவ்வளவும் சேர்க்க வேணாம், இதில் பாதி மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து கிண்டி இறக்கிக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ பாருங்கள், கொள்ளும் கீரையும் வேக வச்சு தண்ணி வச்சுருக்கேன், குக்கர்லேயே வச்சிடலான்ட்டு. இதுக்கு வந்து புளி கரைசல் ஊற்றிக்கலாம். சின்ன ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸு, அவ்வளோதான் புளி. இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பேஸ்ட்டு, உப்பு, இதை மட்டும் சேர்த்து நொர கட்டுற அளவுக்கு மட்டும் அடுப்பில் வச்சு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ரசம் ரெடி. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு வாயில் வச்சு பாருங்கள், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. உப்பு வந்து நம்ம கொள்ளு வேக வைக்கும் போது கீரை வேக வைக்கும் போதும் போட்டிருக்கோம். இப்போ வந்து அளவாக போடுங்க, ஏன்னா புளியும் அந்த மசாலாவும் அரைச்சி ஊற்றுருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும்தான் உப்பு தேவைப்படும். அதனால அளவாக கொஞ்சமாக போடுங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா வேணும்னா போட்டுக்கோங்க. இந்த கொள்ளு மீதி எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதில் வந்து ஒரு ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி பசங்க கிட்ட தேங்காய் மிக்ஸ் பண்ணி, தேங்காய் துருவல் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் தேவையில்லை. இதை மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்க, செம்மையாக சாப்பிடுவாங்க. கொள்ளு அவ்வளோ நல்லதுங்க. வாங்க இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக சுவையான சத்தான ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை வித் கொள்ளு பொரியல் ரெடி. இங்கே வந்து அந்த தண்ணி, அது வேக வச்ச தண்ணியில் வச்சு ரசம் ரெடி. சாதம் நல்லா சூடாக வடிச்சிட்டு அந்த சாதத்தோட இந்த ரசம் ஊற்றி, நல்லா சூடான ரசம் ஊற்றி இந்த கீரை போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சளி எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா க்யூர் ஆகுதுங்கிறது உங்களால் உணர முடியும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக் என் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா சாதம், கீரை கொள்ளு பொரியல், கீரை கொள்ளு ரசம், அந்த தண்ணியில் ரசம், உப்பு பருப்பு, உப்பு பருப்புக்கு கொஞ்சமாக நெய். அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டு சமையல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.